சவுதி அரேபியா தம்மாமிலிருந்து ஜஃபருல்லாங்கிறவன் கேட்குறாரு, ரியாத்திலிருந்து ம மரபணு மாற்றம் செய்த காய்கனியை உண்பது ஹராமா? அதாவது மரபணு மாற்றம் செய்த காய்கனியை உண்பது ஹராமா? எப்படி இந்த ஜெர்சிங்கிறது வந்து பன்றியிலேருந்து இணைச்சி சயா தயாரிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி மர காய்கனிகளையும் மரபணு மாற்றம் செய்கிறாங்க. அந்த மரபணு மாற்றம் செஞ்ச காய்கறியை நம்ம சாப்பிடலாமா? தாவரத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வகையான கனிகளும் அதனுடைய பலனை தரக்கூடியதாக இறைவன் படைத்திருக்கிறான். இப்போ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நம்ம நாடுகளில் எல்லாம் ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரைக்கும் இந்த காய்கறி காய்கறி வழங்கக்கூடிய மரங்களில் ஒட்டு மரமாக உற்பத்தி செய்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. ஒட்டு மரம்டா என்ன? இப்போ மரபணுவில் அவங்க உற்பத்தி செய்கிறான். ஒட்டு மரத்தின் மூலமாக வந்து ஒரு புளிக்கிற மாம்பழம் இருக்குன்னு வைங்களேன், ஒரு இனிக்கிற மாம்பழத்தை எடுத்துக்கிடுவாங்க. இனிக்கிற மாம்பழத்திலேருந்து ஒரு ஒரு கொப்பை வெட்டி, ஒரு கிளையை வெட்டி புளிக்கிற மாம்பழத்தை அப்படி கிராஸ் பண்ணி அதில் சொறி விட்டு அதை ரெண்டையும் கட்டிடுவாங்க ஒன்றா. அப்போ அதை வளர்ந்து வரும்போது என்ன செய்யும்னு கேட்டால் ரெண்டும் கலந்து அந்த இடத்துல செய்ய மாறிக்கிறோம். அந்த இனிப்பு மாம்பழத்தினுடைய சக்தி புளிப்பு மாம்பழத்து சக்தியும் மாறி அதிலிருந்து காய்க்கக்கூடிய காய்கள்லாம் என்னவா இருக்கும்னு கேட்டால் இரண்டும் அல்லாத மூன்றாவது ஒரு வகையான ஒரு அரை புளிப்போட இனிப்பு உள்ளதாக என்ன செய்யும் வித்தியாசமான பழங்கள் கிடைக்கும். இப்படியெல்லாம் எல்லாத்துலேயும் இந்த ஒட்டு பண்ணுவாங்க. ஒட்டு பண்ணுறது என்னன்னு கேட்டால் ஒரே இனத்தை சேர்ந்த மாம்பழத்தில் ஒரே இனத்தை சேர்ந்த மரங்களை என்ன செய்வாங்க, வெட்டி இன்னொரு முன்னொரு மரத்தையும் வெட்டி ரெண்டையும் இணைப்பார்கள். ரெண்டுடைய தன்மை வெவ்வேறையாக இருக்கும். அப்படியெல்லாம் செய்யக்கூடிய வகையில் வகை வகையான கனிகளை உற்பத்தி செய்கிறாங்க. இது இது இப்படியான ஒரு கலப்படம் செய்கிறது மாதிரி தான் இப்போ மரபணு மாற்றத்தின் மூலமாகவும் செய்கிறாங்க. இப்படி செய்கிறத நம்ம பார்க்குறோம். அது மாதிரி இந்த காய்கறியை உற்பத்தி செய்கிறதை பொறுத்த வரைக்கும் அந்த எந்தெந்த முறையில் உற்பத்தி செய்கிறோம் என்று கேட்டால் அந்த விதையை வைத்து உற்பத்தி செய்வோம். எல்லாத்துக்கும் விதையை யூஸ் பண்ணுவோம்னா விதை யூஸ் பண்ண மாட்டோம். விதை இல்லாத வாழை மரம் இருக்கிறது. வாழை மரத்தில் வந்து விதையை வச்சு என்ன செய்ய மாட்டாங்க, வாழை மரத்தை உற்பத்தி பண்ண மாட்டாங்க. ஆனால் வாழைப்பழத்தில் விதை இருக்கிறது. வாழைப்பழத்தில் அந்த முத்திய வாழைப்பழத்தை விட்டுட்டிங்கன்னா வாழைப்பழத்து உள்ளே என்ன இருக்குது, அதுலேயும் விதை இருக்கும். அதை முத்தை விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அந்த விதையை வைத்து போட்டாலும் வாழை மரம் உண்டாகும். ஆனால் வாழையை பொறுத்தவரைக்கும் என்ன செய்யும்னு கேட்டால் விதை மூலமாக உண்டாவதை விட அதுவே வந்து அடிவாழையை உண்டாக்கிட்டு தான் சாகும். ஒரு வாழை மரம் வந்து அழிஞ்சு போகிறதா இருந்தால் அந்த அந்த கட்டத்தை சுற்றி என்ன செய்யும், அதை சுற்றி அடிவாழை உண்டாகும். வாழையடி வாழையாகன்னு சொல்கிறாங்கல்ல, ஒரு மணமக்களை வாழ்த்தும் போது கூட என்ன செய்வாங்க, நீங்கள் வாழையடி வாழையாக வாழணும்பாங்க. என்னென்ன அர்த்தம்னு கேட்டால் ஒரு வாழை மரம் பத்து வாழையை உண்டாக்கும். அந்த அடிவாழை எடுத்து என்ன செய்வாங்க, அப்படி பயிரிடுவாங்க. ஆனால் வாழைப்பழத்தில் இருந்த விதையை எடுத்தும் என்ன செய்ய முடியும், வாழை மரத்தை உண்டாக்க முடியும். ரெண்டு வகை இருக்கிறது. இப்போ முருங்கை மரம்லாம் இருக்குன்னு வைங்களேன். முருங்கை மரம்லாம் வந்து நாங்கள்லாம் வீட்டில் முருங்கை மரம் வளர்க்குற காலத்தில் பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு கொப்பை ஒடிச்சு கொண்டாந்து வைப்போம், அது மரமாக்கிக்கிறோம். முருங்கை மரத்துக்குன்னு விதையை போட மாட்டோம். முருங்கைக்கு காய் இருக்கிறது, அந்த காயெல்லாம் அந்த விதையாக போகிறதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்டுறோம். அப்போ அதில் உள்ள விதையை நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை. முருங்கை மரத்தை என்ன செய்கிறோம், அதனுடைய தண்டுகளை வைத்து நம்ம உற்பத்தி பண்ணுறோம். இப்படி இந்த உற்பத்தி பண்ணுவதற்கு விதைகளை வைத்தும் உற்பத்தி பண்ணுகிறோம், அந்த அந்த விதை இல்லாமலும் உற்பத்தி பண்ணுகிறோம். அதான் மரபணுங்கிற அங்கே தான் வருது. உயிரணுவை வைத்து உற்பத்தி பண்ணுற மாதிரி அந்த பொருளுடைய ஒரு பார்ட்டு கிடைச்சா கூட, அதை ஊண்டி வச்சா கூட அது வளர்ந்து என்ன செய்யும், அது மரமாக வந்துடும் என்பதையெல்லாம் நம்ம நடைமுறையில் பார்க்குறோம். இப்படி பார்க்கும் பொழுது மரபணுவின் மூலம் மாற்றம் செய்கிறாங்க. மரபணுனா என்ன? உதாரணமாக ஒரு கத்தரிக்காய் இருக்குது. இந்த கத்தரிக்காயில் வந்து கத்தரிக்காய்க்கு வந்து என்ன செய்வாங்கன்னா, அதிகமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கத்தரிக்காயுடைய பாதிப்பே என்னென்னா பூச்சி தான். ஒரு டன்னு விளையும், அரை டன்னு தான் அவனுக்கு வந்து கத்தரிக்காய் தேரும். அப்போ அரை டன் தே எதனாலன்னு கேட்டால், அந்த கத்தரிக்காயை பொறுத்த வரைக்கும் அதிகமாக அந்த பூச்சி தாக்குதலுக்கு உள்ளாகுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு பாக்டீரியாவை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பாக்டீரியா என்ன செய்யணும்னா, அந்த பூச்சி கீச்செல்லாம் வராமல் அடிக்கக்கூடிய ஒரு பாக்டீரியா இருக்குது. அதை எடுத்து அதை ஒரு அதுலேருந்து ஒரு அதனுடைய மரபணுவை எடுத்து அதை கொண்டு போய் கத்தரிக்காயுடைய விதைக்குள்ளே அந்த மரபணுக்குள்ளே சேர்த்து அதை உண்டாக்குறாங்க ஒரு கத்தரிக்காய். கத்தரிக்காய் வந்து அதை மரபணு மாற்றம் செய்யப்படுது. இப்போ இந்த கத்தரிக்காய் என்பது கத்தரிக்காய் மட்டுமல்ல, அது கத்தரிக்காய் ப்ளஸ் ஒரு பாக்டீரியா சேர்ந்தது தான் அதுன்னு ஆயிடுது. இப்போ அதாவது ஒரு கத்தரிக்காயாக இருந்த ஒரு ஒரு பொருள் கத்தரிக்காய் மட்டுமா இல்லாமல் பாக்டீரியாவுடைய மரபணு அதில் சேர சேர்க்கப்படுது. இப்படி சேர்த்து அதை உண்டாக்கும் பொழுது கத்தரிக்காய்க்கு கத்தரிக்காய் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த பாக்டீரியா உள்ளே இருக்கிறதுனால பூச்சி தாக்குதல் அடித்து நொறுக்கிறோம். பூச்சிக்கிட்ட நெருங்க முடியாது. அந்த பூச்சிகளை எதிர்த்து உள்ளுக்குள்ளே நுழைஞ்சு தானே பூச்சியை தாக்குது. அந்த பூச்சிகள் தாக்கி அழிப்பதற்கு வந்து முன்னாடி இது வந்து அதை வர விடாமல் தடுத்துரும். இதை போட்டு உற்பத்தி செய்யும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டால், கத்தரிக்காய் ஒரு டன் உற்பத்தி ஆனால் ஒரு டன்னும் கிடைச்சிடும். ஒரு டன்னு கரு கத்தரிக்காய் உற்பத்தி ஆனால் அரை டன்னு பூச்சி ஆகாது, ஒரு டன்னு கத்தரிக்காயுமே நமக்கு வந்து உணவுக்கு ஏற்றதாக இருக்கும். வியாபாரி வாங்கிட்டு போனால் அப்படியே இருக்கும். காஞ்சி போகிறது, வத்தி போகிறது, சுருங்கி போகிறது, அது நடக்கும், அழுகி போகிறது. இந்த உற்பத்தி செய்யும் பொழுது வரக்கூடிய பூச்சிகள் கத்தரிக்காயில் அதிகமாக இருக்கிறதுனால அந்த பூச்சிகள் ஏன் வருது அதை யோசிக்கிறான். இந்த பூச்சிகள் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு யோசிக்கிறான். யோசித்து மனித அறிவை கொண்டு சிந்திச்சு பார்த்து அந்த பூச்சிகளை தடுக்கிற பாக்டீரியா எதுன்னு கண்டுபிடித்து அதனுடைய அதனோட பூச்சியை எடுத்துகிட்டு வரல, அந்த அந்த பாக்டீரியாவை எடுக்கிறது, அதில் உள்ள மரபணுவை எடுக்கிறது. அந்த மரபணுவை எடுத்து ஜாயிண்ட் பண்ணி தயாரிக்கும் பொழுது அந்த கத்தரிக்காய் தான் அந்த பிடி கத்தரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. அதாவது மரபணு மாற்றம் செய்யப்பட்ட கத்தரிக்காய்ன்னு சொல்கிறாங்க. இந்த இது ஒரு வித்தியாசமாக செய்கிறாங்கல்ல, இதுதான் கூடுமான்னு கேட்குறீங்க.
இந்த மரபணு மாற்றம் செய்கிற கத்தரிக்காய் கூடுமான்றது இன்னும் கத்தரிக்காயில் மட்டும் செய்யலை, பருத்தியில் செய்கிற கத்தரிக்காய் தான் முத முதல்ல க அதுக்கு முதல்ல கண்டுபிடிச்சாங்க. இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், இப்படி உண்டாக்குன அந்த கத்திரிக்காய் இருக்குல்ல, இந்த கத்திரிக்காயை கொண்டாந்து விதையை நீங்கள் வாங்கி, நான் தான் அந்த கத்திரிக்காயை கண்டுபிடிச்சேன், அந்த கத்திரிக்காய் விதையை நான் கண்டுபிடிச்சிட்டேன், என்கிட்ட இருந்து விதையை விவசாயம் வாங்கிட்டு போகிறாரு. வாங்கிட்டு போனார்னு சொன்னால் அவர் விவசாயம் பண்ண உடனே அவர் நிறைய கத்திரிக்காய் உற்பத்தி பண்ணுவார். அந்த கத்திரிக்காய்க்குள்ளேயும் என்ன இருக்கும்? விதை இருக்கும்ல. அந்த மரபணு மாற்றப்பட்ட கத்திரிக்காய்க்குள்ளேயும் விதை இருக்கும். அல்ல முத்தி போன கத்திரிக்காய் எடுத்து அந்த விதையை பிரித்து அவர் விவசாயம் பண்ணார்னா முளைக்காது. அதாவது அதில் உள்ள விதைகள் பூரா மலட்டுத்தன்மை உள்ளதாக தான் இருக்கும். அது அது முளைக்கக்கூடியதாக இருக்காது. அப்போ என்ன செய்யணும்? என்கிட்ட தான் அந்த விதையை நீங்கள் வாங்கணும். அதாவது இப்போ நீங்கள் சாதாரண கத்திரிக்காயாக இருந்தால் கத்திரிக்காயை வந்து என்ன செய்யலாம், முத்தி போன கத்திரிக்காய் நாலு கத்திரிக்காய் எடுத்து அதனுடைய விதையை எடுத்து அதை மறுபடியும் நீங்கள் போட்டிங்கன்னா கத்திரிக்காய் செடி முளைக்கும். எந்த கத்திரிக்காய் செடியுடைய விதையை எடுத்து நீங்கள் போட்டாலும் கத்திரிக்காய் செடி முளைக்கும். மரபணு மாற்றம் செய்யப்பட்ட கத்திரிக்காயாக இருந்தால் அதனுடைய விதைகள் வந்து முளைக்காது, முளைக்க முளைக்க வைக்க முடியும். இதை கண்டுபிடிச்சவன் என்ன செய்கிறான்னு கேட்டால் அதை மலட்டு விதைகளை உண்டாக்குற மாதிரி ஆக்கிட்டான். ஏன்னு கேட்டால் அவன் எது கண்டுபிடிக்கிறான்? எந்த ஒரு கண்டுபிடிப்பு வியாபாரத்துக்கு தானங்க. நான் ஒரு பெரிய அறிவாளின்னு காட்டுக்கிறத கண்டுபிடிக்கிறான். அவன் இதுக்குன்னு மெனக்கட்டு சிந்திச்சு பார்த்து பல விஞ்ஞானிகளை வைத்து ஆராய்ச்சி பண்ணி இந்த பூச்சி வராமல் இருக்க என்ன செய்யறதுன்னு கண்டுபிடிக்கிற எத்தனை லட்சக்கணக்கான பேருக்கு அவன் சம்பளம் கொடுத்து ஆய்வு செய்கிறான்னு சொன்னால் போட்ட முதல்ல எடுக்கலாம் என்பதற்கு தான் அவன் அதை செய்கிறான். ஒரே ஒருக்கா கண்டுபிடிச்சி ஒரு விதையை கொடுத்தான்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அவன் உற்பத்தி பண்ணிட்டு போயிட்டான்னு சொன்னால் இவன் போட்ட முதல்ல எப்படி எடுக்கிறது? அதனால் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் வேணும்ட்டு தான் செய்கிறாங்க. மலட் மலட்டுத்தன்மை இல்லாமல் உண்டாக்க இயலும். இவன் என்ன செய்கிறான்னு கேட்டால் அதுக்கு உள்ள விஷயத்தையும் செஞ்சு இதிலிருந்து வரக்கூடிய விதைகள் வந்து இவன் தான் உற்பத்தி பண்ண முடியுங்கிற அளவுக்கு வைத்து கொண்டு அதை என்ன செய்கிறான்னு கேட்டால் தன்னிடத்தில் தான் அந்த விதையை வாங்கணுங்கிறான். கத்திரிக்காய் உற்பத்தி ஆகி முடிச்சாச்சுல, மறுபடியும் வேணுமா என்கிட்ட வந்து வாங்கிக்க அப்படின்னு சொல்லி உலகத்தில் அதுக்கு உரிமையை வாங்கி கொண்டு அவன் செய்கிறான். அதே மாதிரி பருத்தி இருக்குல்ல, பருத்தியில் இந்த மாதிரி அதிகமான பூச்சி அதிகமாக பிடிக்கிறது பருத்தி. இந்த பருத்தியில் என்ன செய்கிறாங்கன்னா அதில் யோசிக்கிறாங்க என்னென்ன இது குறைபாடுகள் இருக்குது, இந்த குறைபாடுகளை என்னென்ன அணுக்கள் மரபணுக்கள் தீர்க்கும் அப்படின்னு சொல்லி க ஆய்வு செஞ்சு அதுக்குரிய பாக்டீரியாக்களை அதுக்குள்ள மரபணுக்களை எடுத்து இந்த பருத்தியோட இணைத்து பருத்தியை உற்பத்தி பண்ணுறாங்க. பருத்தி ஜெகஜோதியாக வளர்கிறது. நீங்கள் போட்டுக்கிற சட்டை கிட்ட எல்லாமே அந்த பருத்தி தான். இப்போ காட்டன் சட்டை போடுறீங்கன்னு சொன்னால் எல்லாமே என்னது, அந்த மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பருத்தியிலிருந்து. ஏன்னு கேட்டால் அந்த பருத்தியில் தான் அந்த பூச்சிக்கொல்லியெல்லாம் வராமல் வீணாக போகாமல் முழு பருத்தியும் நம்ம கையில் கிடைக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கிறது. இப்படி வந்து என்ன செய்கிறாங்கன்னா மரபணு மாற்றம் செஞ்சு இப்படியெல்லாம் உண்டாக்குறாங்க. அதே மாதிரி வந்து சோயா அவரையை உண்டாக்குறாங்க. அதாவது சோயா அவரையில் பார்க்குறாங்க, அது நல்லா த நிறைய உற்பத்தி ஆகணும், பெருசாக உற்பத்தி ஆகணும் அப்படின்னா ரெண்டு இனத்தை சேர்த்து என்ன செய்வாங்க. அப்படி என்ன உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ தக்காளி இருக்குது. தக்காளியில் வந்து உருளைக்கிழங்குல உள்ள மரபணுவை எடுத்து தக்காளியுடைய இதோட சேர்த்து ஒரு விதையை உண்டாக்குறாங்க.
அதிலிருந்து முளைக்கக்கூடிய தக்காளி எப்படி இருக்கும்னு கேட்டால் நல்ல தளதளன்னு இருக்கும், கல் மாதிரி இருக்கும், குடுகுன்னு இருக்காது. ஏன்னா உருளைக்கிழங்கு மாதிரி உருளைக்கிழங்கு மாதிரி கல் மாதிரி இருக்கும். ஆனால் தக்காளி டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தக்காளியும் உருளைக்கிழங்கையும் கலந்து என்ன செய் மரபு எடுத்து என்ன செய்கிறாங்கன்னா இப்படி எல்லாம் பண்ணுகிறார்கள். அப்போ முந்திரி இருக்குது, விதை இல்லாத முந்திரியெல்லாம் உருவாக்குறாங்க. திராட்சை இருக்கிறது, திராட்சைனால விதை இருக்கும். விதை இல்லாத திராட்சைன்னு எப்படி உண்டாகுறதுன்னா அது இருந்தால் நல்லா இருக்கும்னு யோசிக்கிறான். அதுக்கு தகுந்த மாதிரி சிலதை கண்டுபிடிச்சி விதை இல்லாத திராட்சை உண்டாக்கிட்டான்னா மறு திராட்சை நீ எங்கே வரணும், ஏன்ட்டு தான் வரணும். விதை இல்லாத திராட்சை எல்லா பக்கம் வந்துருச்சுன்னு சொன்னால் அது திண்டு முடிச்சுட்டு மர திராட்சை எப்படி உற்பத்தி பண்ணுறது, அந்த விதைக்கு நீங்கள் எங்கிட்ட வரணும். அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்கிறான்னு கேட்டால் தக்காளியை செய்கிறான், முந்திரியில் செய்கிறான், பருத்தியில் செய்கிறான், எல்லாத்துலையும் என்ன செய்கிறான்னு கேட்டால் அதாவது அதிக உற்பத்தி செய்வதற்காகவும் அதனுடைய குறைபாடு நீக்குவதற்காகவும் இந்த பூச்சி கீச்சி பூச்சி மருந்தெல்லாம் அடிக்க தேவையில்லை, அப்படி இல்லாமலே உற்பத்தி ஆவதற்காக வேண்டியும் இதை வந்து பெரும் செலவில் வந்து ஆராய்ச்சி பண்ணி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ இதில் என்ன நம்ம பார்க்குறோம்னா மார்க்கத்தில் இதுக்கு ஏதாவது மாற்றம் இருக்குதான்னு தானே கவனிக்கணும். மார்க்கத்தில் என்ன முரண் இருக்குன்னு கவனிக்கணும். இப்போ நான் சொல்லுவது வந்து காய்கனிக்கு தான், உயிரினங்களுக்கு ரெண்டாவது வருவோம், ஜெர்சி பசு ரெண்டாவது வருவோம். இப்போ காய்கனிகள் எடுத்த பொறுத்த வரைக்கும் மரபணு மாற்றப்பட்ட தக்காளி விற்கிறது, மரபணு மாற்றப்பட்ட பருத்தி நாடு பூரா இருந்து கொண்டிருக்கிறது, விதை இல்லாத முன் விதை இல்லாத முந்திரி, விதை இல்லாத திராட்சை, அது மாதிரி வந்து சோயா அவரை, இதுகள்லாம் என்ன செய்கிறது, மரபணு மாற்றம் செய்யப்பட்டு வந்து மார்க்கெட்டில் வருது. ஏன்னு கேட்டால் அது கொஞ்சம் கெட்டு போகிறது லேட்டாகும், நல்ல சைஸ் பெருசாக இருக்கும், அதனுடைய தரம் கூடுதலாக இருக்கும், விவசாயிக்கு லாபமாக இருக்கும் என்ற ஒரு வகையில் இதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. உலக நாடுகள்லாம் அதை ஏற்றுக்கிருச்சு. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் என்ன செஞ்சாங்கன்னா மதீனாவுக்கு வர்றாங்க. வந்தவுடனே மதீனாவில் உள்ள மக்கள்லாம் விவசாயம் பண்ணக்கூடியவங்க. விவசாயம்னா பேரிச்சம்பழ விவசாயம், விவசாயம்னா நெ நெல் போட்டு அறுவடை செய்கிற அந்த விவசாயம் இல்லை. அவங்க எல்லாருக்குமே பேரிச்ச ம தோட்டங்கள் தோப்புகள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் நூற்றுக்கணக்கான பேரிச்ச மரங்களை வச்சுருப்பாங்க. அந்த பேரிச்ச மரங்கள் உற்பத்தி செய்வதற்கு அவங்க என்ன வழிமுறை கையாளுவாங்கன்னு கேட்டால் சில பாலைகளை பார்ப்பாங்க. பேரிச்ச மரத்தை அது விவசாய அனுபவத்தில் உங்களுக்கு தெரியும். ஆண் கோ ஆண் பாலை பெண் பாலைன்னு இருக்கும். அதை கண்டுபிடிச்சி என்ன செய்வாங்கன்னு கேட்டால் இந்த பெண் பாலையாக இருக்கக்கூடிய அதில் கொண்டு போய் ஆண் பாலையை வெட்டி ரெண்டையும் இணைச்சி கட்டி ஒரு இதை உற்பத்தி செய்வாங்க. அப்படி செய்யும்போது என்ன ஆகும்னு கேட்டால் அந்த மரத்தில் காய்கள் அதிகமாக காய்க்கும். அப்படி இல்லாமல் விட்ட மரத்தில் என்ன செய்யும்னு கேட்டால் அதில் வந்து கம்மியாக காய்க்கும். அப்போ இதை இது அனுபவத்தின் மூலமாக, அனுபவ அறிவின் மூலமாக அவங்க அறிந்து கொண்டு என்ன செய்கிறாங்கன்னா இப்படி ஒரு வேலையை செய்கிறாங்க. அதாவது ஆண் பாலை பெண் பாலை என்று பிரித்து எடுத்து பெண் பாலையோட ஆண் பாலையையும் இணைத்து பதியம் போடுவாங்கள்ல, அந்த ஒட்டு பதியம் அந்த மாதிரி போடுற ஒட்டு, அந்த மாதிரி ஒட்டு போடுற ஒரு வகையில் என்ன செய்கிறாங்க, ரெண்டையும் இணைத்து கட்டி விடுவார்கள். கட்டின உடனே இரண்டும் ஒன்றாக கலக்கும் பொழுது அதில் உற்பத்தி அதிகமாகுதுன்னு அவங்க விளங்கி அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ தான் மதீனாவுக்கு வர்றாங்க. வந்தால் என்ன செய்கிறாங்கன்னா, இது என்ன, இது இந்த வேலை என்ன வித்தியாசமாக செய்கிறாங்க என்னன்னு கேட்குறாங்க. இந்த விஷயத்தை ரசூல்லாட்ட சஹாபாக்கள் சொல்கிறாங்க. இப்போ ரசூல் என்ன செய்கிறாங்க, இது தேவையில்லை, என்ன வேலை வேலையத்தை வேலை செய்கிறீங்க, அவங்க வந்து அனுபவத்தில் செய்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க வந்து அல்லக்கும் லவ்லம் தஃபாலு கான ஹைரன், இது நீங்கள் செய்யாட்டி நல்லா இருக்குமே, இது விட்டுருங்களேன், பேசாமல் இயற்கையாக விட்டுருங்களேன் அப்படின்னு ஆரம்பத்தில் சொல்லிடுறாங்க. அப்போ ரசூல்லாட்ட வந்து என்ன செய்கிறாங்க, இதை சொல்கிறாங்க. ஃபதக்கரு தாலிக்கல, ரசூல்லாட்ட வந்து என்னங்க உங்கள் சொல்ல கேட்டு நாங்கள் செஞ்சோம், எல்லாம் குறைஞ்சி போச்சு, அந்த அளவுக்கு உற்பத்தி ஆகலையே அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இன்னமான பசரும், இந்தப்ப நான் ஒரு மனுஷன், இதா அமர்த்துக்கும் பி செய்யும் என் தீனிக்கும், உங்களுடைய மார்க்கம் சம்பந்தமாக ஒரு விஷயத்தை நான் சொன்னால் ஃபஹுது பிஹி, அதை பிடித்து கொள்ளுங்கள். ஒய்தா அமர்த்துக்கும் பி செய்யின் மின் ரஐயி, என்னுடைய அபிப்பிராயமாக, மனிதன் எனக்கு ஒன்று கருத்து இருக்கும்ல, வகி வராம அல்லாட்டிருந்து செய்தி வராம எனக்கே படு, என்ன தேவையற்ற வேலை செய்கிறாங்க அப்படின்னு ஏன் கருத்துப்படுது, உன் கருத்துப்படி தேவையானு தெரியுது. அப்படி இருக்கும் என்று சொன்னால் போய் இன்னமான பசங்க நான் மனுஷன் தான், ஏன் போய் கேட்டீங்க, நான் என்ன மார்க்கு கட்டளையா போட்டேன், செய்யாட்டி நல்லா இருக்கும்னு நீங்கள் செய்ய வேண்டியதானே அப்படின்றாங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இந்த இந்த மாதிரி நவீன முன்னேற்றங்கள் விஷயமாகவெல்லாம் நான் தலையிடலை, நீங்கள் அனுபவத்தில் பாருங்கள், உங்களுக்கு அதில் நன்மை இருக்கும் என்றால் செய்யுங்கள், தீமை இருக்கும் என்றால் விட்டு விடுங்கள். அப்போ அந்த சஹாபாக்கள் செஞ்சது வந்து அல்லாஹ் படைச்ச ஒரு இயற்கைன்னு ஒன்று இருக்கிறது, அதை மாற்றுகிற வேலையை தான் அவங்க செய்கிறாங்க. உன்னோட ஒன்று மிக்ஸ் பண்ணுறது, இதை வெட்டி அதில் ஒட்டுறது, அதை வெட்டி இதில் ஒட்டுறது, இதெல்லாம் ஒரு வித்தியாசமான வேலை தானே. அல்லாஹ் படைச்சா அப்படி விட்டுற வேண்டியது தானே. அப்படி விடாமல் அந்த மரத்தை பிடிச்சி இந்த மரத்தோடு சேர்க்கறது, இப்படியெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது இது ரசூலுல்லாவுக்கு என்ன படுதுன்னு கேட்டால், அவங்களுக்கு இறை தூதர் என்கிற முறை அல்லாமல் அவங்கள் மதீனாவில் இல்லாத காரணத்தினால, மக்காவில் இருந்த காரணத்தினால, மக்காவில் இதையெல்லாம் பார்க்காத காரணத்தினால அந்த அறிவு தான் அவங்களுக்கு இருக்கும், அந்த சிந்தனை தான் அவங்களுக்கு இருக்கும். அவங்க பார்க்குறாங்க, என்னடா நம்ம ஊரில் பார்க்காத ஒரு விஷயமா இருக்குது, ஏன் புதுசாக இருந்தாலும் என்னமோ பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது, விட்டுருங்கப்பா, என்ன இது வித்தியை போட்டு மரத்துக்கு அந்த மரத்து போய் விட்டுறீங்க, இந்த மரத்தில் சேர்க்குறீங்க, இதெல்லாம் என்ன பழக்கம் என்று அவங்களுக்கு பட்டு இருக்கிறது. இதை சொல்லிட்டாங்க. இப்போ என்ன வளர்க்குறாங்க, இனிமேல் இந்த மாதிரி நான் சொன்னேன்னு சொன்னால் உங்களுக்கு நன்மை இருக்குதான்னு நீங்கள் பாருங்கள், நன்மை இருந்தால் அதை செய்யுங்க, இல்லாட்டி நான் சொல்ற விட்டுருங்கன்ட்டாங்க. அப்போ இந்த ஹதீஸ் பல விஷயங்கள் தெளிவாக்குறது. அப்போ என்ன செய்ய, அதை இன்னும் சொல்ல போனால் இன்னொரு ஹதீஸில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கிறது. இப்போ ரசூல்லா வர்றாங்க, விட சொல்லிட்டாங்களா, விட சொன்னோன்னு என்ன செய்யணும்னா, அப்போ ரசூல்லா கேட்குறா, மாலி நகலிக்கும், என்னாச்சு உங்கள் பேரிச்சை மரம் இப்படி கிடக்குது, நல்லா அழகாக பூத்து காய்த்து குலுங்குமே, உன்னையும் காணாமே என்று கேட்கிறார்கள். அப்போ ரசூல்லா சஹாபாக்கள் சொல்கிறாங்க, காலு குளுத்த கதாவ கதா, என்னது நீங்கள் தானே சொன்னீங்க, இப்படி இப்படி சொன்னீங்க, என்ன பேரிச்சை மரத்துக்கு என்னாச்சுன்னு கேட்குறீங்க, நீங்கள் தானே வேணான்னு சொன்னீங்க அப்படின்னு யாபகப்படுத்துகிறாங்க. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, அன்தும் ஆலமு பி அம்ரி துன்யாக்கும், உங்களுடைய துன்யாவுடைய காரியங்கள் உங்களுக்கு தான் நன்கு தெரியும், உங்கள் துன்யாவுடைய காரியம் உங்களுக்கு தான் தெரியும்ட்டாங்க. அப்போ உங்கள் துன்யாவுடைய காரியம் உங்களுக்கு தான் தெரியும்னா என்ன அர்த்தம்? இந்த உலக விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இப்படி இப்படி செஞ்சால் நன்மை வர செஞ்சுட்டு போ, அப்படி இப்படி செஞ்சால் நன்மை வர செஞ்சுட்டு போ, இதை பேரிச்ச மரத்தோட முருங்கை மரத்தை சேர்க்கிறியா சேர்த்துட்டு போ, அதான் எல்லா அர்த்தமும் அதில் அடங்கியிருக்குல்ல. அது எ எதை கவனிக்க சொல்லிட்டாங்க? மறுமையில் வெற்றி தரக்கூடிய விஷயங்களை நான் சொல்லிவிட்டேன். துன்யாவில் வெற்றி தர விஷயமா இருந்தால் நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்களா பார்த்து கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்தா ஏதாவது கிடைக்க செஞ்சுட்டு போங்க, எங்களுக்கு என்ன. அதில் என்ன கவனிக்கணும்? கேடு வருமாங்கிறது மட்டும் கவனிச்சுக்கணும். கேடுங்கிறது எப்படி நமக்கு தெரியும்? அது அறிவியல் பூர்வமாக அது தெரியும், அல்லது அனுபவத்தின் மூலமாக தெரியும். அதாவது உதாரணமாக ஒரு புதுசாக ஒரு ஒரு மரபணு மாற்றம் செய்து ஒன்றை உற்பத்தி பண்ணிட்டாங்க, ஒரு வாழைப்பழத்தை உற்பத்தி பண்ணிட்டாங்க. அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்றவனுக்கெல்லாம் வயிற்று போக்கா இருக்குது. வாழைப்பழத்தை சாப்பிட்றவனெல்லாம் செத்து செத்து மடிக்கிறான், தெரிஞ்சு போச்சுல. இப்போ இது அது கேடு என்பது அது ஏற்படுத்துகிற விளைவு. ஒரே ஒருத்தனுக்கு வந்து அப்படி செய்ய மாட்டோம், அதை தின்றவனுக்கெல்லாம் வயிற்று போக்காவே இருக்குது. அப்போ என்ன முடிவு பண்ணுவோம்? இந்த பழம் வந்து சரியில்லை, நிறுத்திடுங்க, அவ்வளோதான். அல்லது விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி இந்த மாதிரி மாற்றம் செஞ்சது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அது கேன்சர் அணுவை உற்பத்தி பண்ணும், உடனே உங்களுக்கு தெரியாது, அல்ல அதை உற்பத்தி பண்ணும், காலப்போக்கில் உங்களுக்கு தெரியும், பத்து வருஷம் கழிச்சு தெரியும் என்று விஞ்ஞானபூர்வமாக ஆய்வை கொண்டு, ஊகத்தை கொண்டு இல்லை, அதுக்குரிய தகுந்த அறிவியல் காரணங்களோடு விளக்கி சொல்வார்களே ஆனால் அது கேடு செய்வதெல்லாம் ஹராம் என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வேற ஒரு அடிப்படை, எதெல்லாம் மனிதனுக்கு கேடு செய்ய, குல் முஃப்திரின் ஹராம், கேடு செய்வதெல்லாம் நமக்கு ஹராம் இருக்கிறதுனால அந்த கேடு செய்தி என்கிற வகையில் அதை விட்டுட்டு போங்க. அப்போ இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மரபணு மாற்றத்துக்கு நிகரான ஒரு காரியத்தை அந்த சஹாபாக்கள் செய்கிறாங்க. அவங்களுடைய பார்வைக்கு தப்புன்னு தெரிகிறது, ஆனால் ரிசல்ட்டு மாற்றமாக வருது, இவங்க தான் தப்பாக நினச்சிருக்காங்கன்னு அவங்க செஞ்சது சரிதான் வருகிறது. அப்போ ரசூல் என்ன பண்ணுறாங்க, உலகத்தில் விவசாயம் பண்ணுற ஆதாயத்துக்கு தானே, நான் பண்ணுற ஒரு வழிமுறை உனக்கு ஆதாயம் தராது, நீ பண்ணுற வழிமுறை உனக்கு ஆதாயம் தரும், அது செஞ்சுட்டு போ. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சுட்டு போகணும்னு சொல்லாமல் இந்த துன்யாவுடைய இந்த விஷயங்களை நல்லா கண்டுபிடிங்கிறாங்க. இதில் என்ன அர்த்தம்? அன்தும் ஆலம் அமரி துன்யாக்குன்னு துன்யாவுடைய விஷயம் உங்களுக்கு தானே தெரியும், அதில் ஈடுபடுங்க, ஆளாளுக்கு ஆராய்ச்சி பண்ண விஞ்ஞானத்தை போங்க, உற்பத்தியை பெருக்குவதற்கு எத்தனை வழிமுறைகள் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க கண்டுபிடிங்கன்னு சொல்கிறாங்களா இல்லையா? இப்படி எல்லாம் இருக்கிறதுனால நம்ம இந்த நம்ம நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அந்த காலத்தில் என்ன அரிசி சாப்பிட்டோம்? சம்பா அரிசி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, வகை வகை ஐஆர் இருபது, ஐஆர் எட்டு, மூணு மாதத்தில் உற்பத்தி ஆகிற நீளமாக அரிசி, உருண்டை அரிசி, பெரிய அரிசின்ட்டு பாசுமதி பல வகை கண்டுபிடிக்கிறாங்க. எல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? இல்லாத ஒன்றையா கண்டுபிடிக்க முடியும்? மனுஷனுக்கு ஏதாவது ஒன்று உற்பத்தி ஆக முடியுமா? உற்பத்தி ஆகலை. என்ன செய்யறான் அவன்? அந்த அரிசி எடுக்கிறான், இந்த அரிசி எடுக்கிறான், ரெண்டையும் போட்டு இணைக்கிறான், ஒரு புது மூணு அரிசி வருது. அல்லாஹ் படைச்சிருக்கிற நாலு வெரைட்டி எடுத்துக்கொண்டு அதை மிக்ஸ் பண்ணுனா ஒரு அஞ்சாவது வெரைட்டி வருகிறது. இப்படித்தான் பலவிதமான அரிசிகளை எல்லாம் மனுஷன் கண்டுபிடிச்சான். அப்போ ஐயாறு எட்டு சாப்பிடலாமான்னு அப்போ ஒரு அதுவும் சந்தேகம் தானே. அது ஐயாறு எட்டு அல்லாஹ் படைச்சது இல்லை டைரெக்டாக. ஆரம்பத்தில் அல்லாஹ் படைச்ச அரிசியில் எது இல்லை, ஐயாறு எட்டு இல்லை, ஐயாறு இருபது இல்லை. இப்போ உலகத்தில் நடைமுறையில் இருக்கிற நூற்றுக்கணக்கான அரிசி வகைகள் இல்லை.
இந்த அரிசியெல்லாம் எப்படி வந்தது? மனிதன் என்ன செய்கிறான்னு கேட்டால் ஏற்கனவே இருந்த அரிசியில் ரெண்டு மூணு வகையை ஒன்றா இணைத்து மூணாவது ஒன்றை உண்டாக்குகிறான். அது மூணு சேர்ந்து வரும் பொழுது அது வேற ஒரு அரிசியாக வருகிறது. அதுக்கு ஒரு பேரை வச்சுக்கிட்டான். அப்போ அது மாதிரி பச்சை பயிர் இருக்குது, ஒரு வகையான பச்சை பயிர் இருந்துச்சு. கருணாநிதி என்ன பண்ணார், அஞ்சு ஹோம் பச்சை பயிர்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க. அவங்க அம்மா பேரில் பேர் வச்சுட்டாரு, அஞ்சு ஹோம் பச்சை பயிர்னு ஒன்று உண்டாக்கும். இதெல்லாம் என்னது? இது மனுஷன் போய் பச்சை பயிரே கண்டுபிடிக்கல, மண்ணை போட்டு கிளறி வறுத்து பச்சை பயிர் உண்டாக்கிட்டானா? இல்லை, ஏற்கனவே இருந்த பயிர்களை எடுத்து அதை ரெண்டு மூணு வெரைட்டியை கலந்து ஒரு மூணாவது வெரைட்டியை உளுந்தையும் பச்சை பயிரையும் சேர்த்து அது ஒன்று உண்டாகும், மொச்சையும் தட்டப்பயிரையும் கலந்தால் வேற ஒன்று உண்டாகும். இப்படியெல்லாம் கண்டுபிடித்து என்ன செய்கிறார்கள், நிறைய வெரைட்டிகள் வந்து உலகத்தில் வந்து விட்டது. இதெல்லாம் கூடுமாண்டா இந்த ஒரு ஹதீஸ் உங்களுக்கு தூண்டவுல செய்கிறது, நல்லா செஞ்சுட்டு போங்கண்டு. பா நமக்கு தெரிஞ்சது மார்க்கத்தை சொல்ல நான் வந்திருக்கிறேன். துன்யாவுடைய விஷயம் என்ன, இஸ்லாத்துக்கு ஒரு அடிப்படை இருக்குது. அந்த அடிப்படையை மீறாத வகையில் என்னத்தை வேணாலும் கண்டுபிடிச்சிக்கிட்டு போ, என்னத்தை வேணாலும் செஞ்சுட்டு போ, இதுதான் இஸ்லாத்தின் அடிப்படை. அப்போ இஸ்லாமிய அடிப்படையில் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட எந்த ஒரு பொருள்களாக இரு உணவுகளாக காய்கறிகளாக இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன செய்யலாம், சாப்பிடலாம். ஆனால் அந்த மரபணு மாற்றம் செய்யப்படுவதில் ஒரு விஷயத்தையும் கவனிக்கணும். இப்போ உதாரணமாக அந்த கத்திரிக்காய்க்கு என்ன செஞ்சாங்க, அது போன்ற வேறு தாவரத்திலிருந்து மரபணு எடுத்து மாற்றம் செய்யலை, உயிருள்ள பாக்டீரியாவிலேருந்து எடுத்து மாற்றம் பண்ணுறான். அப்படி செய்யும் பொழுது அது அந்த பூச்சி இல்லாமல் போகுதுன்னு கண்டுபிடிக்கிறான்ல. இப்படி மரபணு மாற்றம் செய்யும் பொழுது ஒரு உருளைக்கிழங்கு என்ன செய்யறான்னு கேட்டால், பன்றி மரபணு எடுத்து அதில் என்னத்தையோ கண்டுபிடிச்சி அதை மட்டும் ஒரு பிரித்து எடுத்து அதை கொண்டு இணைச்சி செஞ்சாண்டு வைங்க, அது நம்ம சொல்லிடுவாங்க, அது திங்காத, ஏன்னா உனக்கு பன்றி தடுக்கப்பட்டுருச்சு. எது உனக்கு தடுக்கப்பட்டிருக்கு? பன்றி உங்களுக்கு ஹராம்னு ஆக்கப்பட்டுருச்சு. பன்றியிலேருந்து என்னத்தையாவது ஒரு மரபணுவை எடுத்து, நாயிலேருந்து ஒன்று எடுத்து அதிலிருந்து ஒரு தன்மையை உண்டாக்கி அதை க காயோட கலந்து அப்படி செஞ்சான்னு சொன்னால் அந்த பொருள் வந்து கத்தரிக்காய் ப்ளஸ் பன்றி தான். அது கத்தரிக்காய் ப்ளஸ் ஒரு கத்தரி ஒரு உருளைக்கிழங்கு உண்டாக்குறான்னு சொன்னால் அது உருளைக்கிழங்கு ப்ளஸ் பன்றி தானே. அப்படின்னு வரும்பொழுது நம்ம எதிலிருந்து அவன் செய்கிறான் என்பதை சொல்லிடுவாங்க, மறைக்கவும் மாட்டாங்க. இந்த மாதிரி நவீன கண்டுபிடிப்புகள் எல்லாம் இது இன்னென்ன வகையில் தான் செய்யப்பட்டதுன்னு தெரிவித்து விடுவார்கள். அதை வைத்து நம்ம என்ன செய்யலாம்னு கேட்டால் நம்ம முடிவு எடுத்துக்கொள்ளலாம். அப்போ தாவரங்களை பொறுத்த வரைக்கும் அந்த இணைப்பதற்கு ரசூல்லா காலத்தில் ஒரு முறையை செய்தார்கள். செய்தது மாத்திரம் இல்லாமல் ரசூல்லா வந்து பிரிவான பிராட அனுமதி கொடுத்துட்டு போயிட்டாங்க. என்ன அனுமதி? உங்கள் துன்யா உங்களுக்கு நல்லா தெரியும், தீனில் உள்ளதை சொன்னால் கேளு, துன்யாவுள்ள விஷயமா இருந்தால் நீ நான் சிந்திச்சு பார்த்து நன்மை இருந்தால் கண்டுபிடிச்சிக்கிட்டு போ, நன்மை இல்லாட்டி விட்டுட்டு போன்ட்டாங்க. அப்போ இந்த அடிப்படையில் சிந்திக்கும் பொழுது எல்லா காய்கறியும் நீங்கள் சாப்பிடலாம். ஆனால் இவங்க இவங்களோட சண்டைக்கு வர அதுக்கு நாளைக்கு அதை பதிவு போட்டுறக்கூடாது. மார்க்கத்தில் கூடும். இந்த தமிழ் ஆர்வலர்கள், விவசாய ஆர்வலர்கள்னு இருக்கிறாங்க, நம்மாழ்வார் இந்த மாதிரியான சாலாலும் இருக்கிறாங்க. அவங்க இதை இதெல்லாம் எதிர்க்கிறாங்க வேறு வேறு காரணத்துக்காக வேண்டி. அது நீங்கள் எதிருங்க, எதிர்க்காம போங்க, அதுக்குள்ளே நம்ம நுழையலை. எங்கள் மார்க்கத்தினுடைய சட்டம் என்னன்னு கேட்டால், அதனால விவசாயிக்கு கேடு வருதுன்னு எதை எடுத்துகிட்டு போங்க, முஸ்லீம் விவசாயம் சேர்ந்து எடுத்துகிட்டு போன தப்பு இல்லை. நம்ம சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், இஸ்லாம் மார்க்கம் இது தடுக்குமா?
இதை திண்டா அல்லாஹ் கேள்வி கேட்பான். அதான் கேள்வி. தடுக்க மாட்டா என்ன அர்த்தம்? உனக்கு இந்த கத்திரிக்காயை போட்டால் நஷ்டம் வரும், அது வந்துட்டு போகுது விவசாயிக்கு. இப்போ நம்ம கேள்வி என்னன்னு கேட்டால், நீ ஏன் இந்த கத்திரிக்காயை சாப்பிட்டாய்? அல்லாஹ் கேட்பானா? சாப்பிட கேட்க மாட்டான். அதனால் இந்த ஜெர்சி பசு அல்லது பன்றியும் மாடும் சேர்த்தான் உண்டாக்கப்படுகிறதா? உண்டாக்கப்பட்டால் அது கூடுமான்ற ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, அது இது ஜெர்சி இல்லாமல் இன்னும் நிறைய கலப்பினங்கள் இருக்கிறது. ஜெர்சி மட்டும் கேட்குறீங்க, ஜெர்சி இல்லாமல் இன்னும் பறவை இனங்களில் கலப்பினங்கள் இருக்கிறது, வேறு த சாப்பிடக்கூடிய பிராணிகளில் கலப்பினங்கள் இருக்கிறது, சிங்கம் புலி கரடி எல்லாத்துலேயும் என்ன இருக்கிறது? கலப்பினங்கள் உண்டாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் கூடுமா என்று சொன்னால் அதுக்கு வேறு பார்வை இருக்கிறது. அதுக்கு இஸ்லாத்தினுடைய பார்வை என்ன, அது கூடுமா என்பது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அதை முதல் கேள்வியை எடுத்துக்கணும். இதில் தொடர்ச்சியாக இருக்கிறதுனால நாளைக்கு வந்து அதை முதல் கேள்வியாக இன்ஷா அல்லாஹ் எடுத்துக்கணும்.